Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் ஒரு பக்தருக்கு அவப்பெயர் வந்துவிடக்கூடாது என்று பெரியவா செய்த அனுகிரகத்தை தெரிந்து கொள்ளலாம். பங்காரு அம்மன் தோட்டம் ஸ்ரீ மகா பெரியவாளின் திருக்கோவிலின் மாத அனுஷ புண்ணிய தின கொண்டாட்டங்களில் கைங்கரியம் செய்து கலந்து கொண்ட திரு ராஜாராமன் அங்கிருந்து கிளம்பி சென்னை செல்ல வேண்டும். இரவு சுவாமி புறப்பாடு முடிந்து எல்லோரும் செல்ல மணி பத்தாகிவிடும். அவரவர்கள் அவசரமாக கார் பஸ் என்று பிடித்து சென்னை செல்ல பரபரப்பார்கள். ஸ்ரீ மகா பெரியவாளின் பெரும் கருணையினால் எல்லோருக்கும் வசதியாக பஸ்ஸோ காரோ கிடைத்து ஊர் போய் சேர்வதில் சிரமம் ஏற்படாது. இருந்தாலும் பத்து மணிக்கு மேல் புறப்படும் போது ஒரு அவசரம் ஏற்படும். இப்படி ஒரு அவசரத்தில் திரு ராஜாராம் தன் நண்பர்கள் சிலருடன் கோவிலை விட்டு வெளியே வந்தார். மடமடவென சட்டையை அணிந்து தெருவை தாண்டும் போது எதிரே ஒரு பூக்காரி வந்தாள். அந்த பூக்காரி தான் ஸ்ரீ பெரியவா கோவிலுக்கு பூமாலையும் புறப்பாட்டிற்கான அத்தனை புஷ்பங்களையும் கொடுப்பவள். அனுஷ கைங்கரியங்களை பல வகைகளில் செய்து வரும் ராஜாராமனுக்கு இந்த பூக்காரிக்கு பணப்பட்டுவாடா செய்வதும் வழக்கமாயிருந்தது. மாதா மாதம் இவளிடமிருந்து வீட்டில் ஸ்ரீ பெரியவா பூஜைக்காக பூக்களையும் வாங்கிச் செல்வார். ஆனால் அன்று கிளம்பவே வெகு நேரமாகிவிட்டதால் எதிரே வந்த பூக்காரியை கவனிக்க கூட இயலாமல் அவர் பறந்து கொண்டிருந்தார். சென்னைக்கு காலா காலத்தில் போய் சேர பஸ் பிடித்தாக வேண்டுமென்ற கவலை. அப்படி ஓடிக்கொண்டிருந்தவரை பூக்காரி இடைமறித்தாள். வீட்டுக்கு பூ வாங்கிட்டு போவலையா என்று ஞாபகப்படுத்தி பூக்களை கொடுத்தாள். ராஜாராம் சரி சரி இந்தா என்று அதற்கான காசை கொடுத்துவிட்டு விடுபடுவதிலேயே முனைப்பாக இருந்தார். சாமி, ரெண்டு பெரிய மாலைக்கு இது பெரியவாளுக்கு உன் கையில வாங்கி கொடேன், ஒருத்தர் சொன்னாருன்னு கட்டிட்டு வந்துட்டேன். அவரு கிளம்பி புட்டார் போல கீது, நீ கொடுக்கறத கொடு, வாங்கிக்கிறேன் என்று மிக பெரிதான இரண்டு மாலைகளை கையில் எடுத்தபடி கெஞ்சுவது போல் கேட்டாள். ராஜாராமனுக்கோ இரண்டு மனம். நேரம் கெட்ட நேரத்தில் பூக்காரி இப்படி இக்கட்டாக தர்ம சங்கடப்படுத்துகிறாளே என்றும், அதே சமயம் வழிய வந்து வெறும் நூறு ரூபாய்க்கு இரண்டு மாலையை கொடுக்கிறாளே என்றும் இருந்தது.
பூக்காரியை மனதில் திட்டியபடி அந்த மாலைகளை வாங்கி கொண்டு அதனை அடுத்த நாள் ஸ்ரீ பெரியவாளுக்கு சார்த்த மறுபடியும் கோவில் உள்ளே செல்ல சட்டையை கலற்றி உரியவரிடம் ஒப்படைத்து என எல்லாமே பரபரப்பாக செய்துவிட்டு ஓட்டம் பிடிக்க வேண்டிய நிர்பந்தம். இப்படி ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டும் திரு ராஜாராம் மனதில் ஒன்று மட்டும் நினைவிற்கே வரவில்லை. வலிய ஸ்ரீ பெரியவாளுக்கு இரண்டு மாலைகளை வாங்கி தருகிறாரே, அப்போதாவது அந்த ஞாபகம் ஒளிவிட வேண்டாமா? அதுதான் இல்லை. அத்தனை மறதி அவருக்கு. அடுத்த நாள் மதியம் அவர் செல் ஒலித்தது. அதை எடுத்தவருக்கு அதில் பெயரை பார்த்ததும் பளீரென்று ஞாபகம் வந்தது. போனில் மறுமுனையில் அந்த அன்பர் தழுதழுக்க பேசினார். சார், ரொம்ப நன்றி. அப்பா இப்போ டிஸ்சார்ஜ் ஆயிட்டு வந்துட்டார். பெரிய ஆபரேஷன், எல்லாரும் பயந்தோம். அதனால தான் நேற்று உங்ககிட்ட ஸ்ரீ பெரியவாளுக்கு ரெண்டு மாலை வாங்கி சாத்துங்கோன்னு ஃபோன் செஞ்சோம். நீங்க அங்கே சாத்தி இருப்பீங்க. இங்கே ஸ்ரீ பெரியவா கருணையால அப்பாவுக்கு நல்லபடியா ஆப்ரேஷன் ஆகி நல்லபடியா வீட்டுக்கு வந்துட்டார். ரொம்ப thanks. இப்படி அந்த நபர் பேச பேச ராஜாராமனுக்கு கண்ணில் நீர் முட்டியது. அப்பேற்பட்ட அபாரா கருணை தெய்வம் இந்த பெரியவா என்று நினைத்து கொண்டார். தனக்கு அனுஷ தின மதிய வேளையில் போன் மூலம் தெரிவிக்கப்பட்ட இந்த இரட்டை மாலை கோரிக்கையை தான் முற்றிலும் மறந்துவிட்ட நிலையிலும் தனக்கு எந்தவித தர்ம சங்கடமும் இந்த மறதியால் ஏற்பட்டுவிடக்கூடாதே என்று நினைத்தோ அல்லது மாலைகளை சார்த்தும்படி சொன்ன பக்தருக்கு வலிய அனுகிரகம் செய்ய வேண்டுமென்றோ ஸ்ரீ மகா பெரியவா லீலா வினோத்தம் எப்படியெல்லாம் அனுகிரகித்துள்ளது என்பதை நினைக்க நினைக்க அவர் உடல் சிலிர்த்தது. இப்படி ஒரு அனுகிரக தெய்வம் அருளும்போது அத்தெய்வத்தை பற்றி கொண்டால் எல்லா நன்மைகளும் ஐஸ்வர்யங்களையும் மங்களங்களையும் வாரி வழங்குவார் என்பதில் நமக்கு ஐயம் கிடையாது. அபாரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இதை போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.